மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக.
அறிவு பெருக, புதிய ஒழுங்கு முறைகள் வருக.
எந்நாளும் பாடி துதித்திடுவோம். தேன்கமழும் சோலை சேர்ந்து விளங்கும் வேலோ ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடி துதித்திடுவோம். எந்நாளும்.
எனையாளும் ஆகற்றம் மாளே துணை நீயே ஆகற்றம் மாளே. பாதகம் செய் மன்னனை பரிகாசமடைய செய்தி.
சர்வ வல்லவர், உம் இரக்கத்திற்கு முடிவே இல்லை.
பரலோக மாதாவே, சேசுநாதர் சுவாமி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பத்தி தம்பி, பத்தி தள்ளி கொண்டு போமா.
அச்சிஷ்ட கன்னி மரியாயே, நல்ல வித்தாச மாதாவே, சேசுநாதரே நின்று எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மரியாயே,
சுவாமி பூங்காவனத்தில் வைத்து வியர்வை வேர்த்ததை தியானிப்போமாக.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே.
இது மெதுவா வாங்க நீங்க சப்பரம்.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே இறைவனின்.
சீர்பொருளாய் சேர்த்து வைத்த தாய் வீட்டு சீதனத்தை.